வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பட்டா வேண்டி விண்ணப்பித்த 30 நாட்களுக்குள் பட்டா வழங்க வேண்டும். அதேபோல் விண்ணப்பித்த நாட்களின் அடிப்படையில் மனுக்களை வரிசையாக ஆய்வு செய்ய வேண்டும். இல்லை என்றால் சம்பந்தப்பட்ட அலுவலர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழ்நாடு அரசின் நில அளவைத்துறை இயக்குனர் அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இதை பத்தின முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஒன் இண்டியா தமிழ்லேருந்து வெளியாயிருக்கு. அதை பற்றி நம்ம இங்கே பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. பொதுவாகவே நிலம் வாங்குவோர் அல்லது ஏற்கனவே நிலம் வைத்திருப்பவர்களுக்கு பட்டா என்பது ஒரு முக்கியமான ஆவணமாக இருக்கிறது. நிலத்தை வாங்கும் போது அல்லது உட்பிரிவு செய்த பிறகும் பட்டா வழங்க வேண்டும். விற்பவர் பெயரில் பட்டா இருந்தால் வாங்குபவரின் பெயரில் பத்திரப்பதிவு செய்தவுடன் ஒரு நிமிடத்தில் பட்டா வழங்கப்படும் என்பது தற்பொழுது உள்ள நடைமுறை. எனவே நிலம் வாங்குபவர்கள் விற்பவரின் பெயரை பட்டா இருப்பதை நிச்சயமாக உறுதி செய்த பிறகு நிலத்தை பதிவு செய்ய வேண்டும். அதாவது ஒரு இடத்தை வாங்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல அவர் பெயர்தான் இருக்கிறதா இல்லையா என்பதை உறுதி செய்த பிறகே நீங்க டாக்குமெண்ட் செய்து பத்திரத்தை பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறாங்க. மேலும் உட்பிரிவு செய்ய வேண்டிய இருந்தால் தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம். அதாவது சப்டிவிஷன் பண்ண வேண்டும் அப்படின்னா தமிழ் நிலம்னு ஒரு ஆப் இருக்கு, அந்த லிங்க் மூலமாகத்தான் நீங்க விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் தாசில்தார்களிடம் மனு அளிக்கலாம். அவ்வாறு அளிக்கப்படும் மனுக்கள் மீது 30 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், உட்பிரிவு தேவையில்லை என்றால் 15 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தமிழ்நாடு அரசு ஏற்கனவே உத்தரவிட்டிருக்கிறாங்க. நீங்க ஆன்லைன்ல விண்ணப்பிக்கல அப்படின்னாலும் தாசில்தார்கிட்ட ஒரு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா சப்டிவிஷன் பண்ணணும் அப்படின்னா 30 நாள் அல்லது உட்பிரிவு தேவையில்லை என்னன்னா 15 நாளுக்குள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கிறாங்க. அதே நேரத்தில் கடந்த சில நாட்களாக 80% மனுக்கள் மீது மட்டுமே நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் குறிப்பிட்ட சிலருக்கு உடனடியாக பட்டா வழங்கப்படுவதாக புகார் இருந்து வந்தது. இந்த நிலையில் ஒரு சர்வேயர் பொதுமக்கள் விண்ணப்பித்த தேதி அடிப்படையில் தான் மனுக்களை ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் தங்கள் இஷ்டத்துக்கு ஆய்வு செய்யக்கூடாது, அதாவது ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட் பேசிஸில் தான் அவர் வந்து மனுக்களை ஆய்வு செய்ய வேண்டும். 1ஆம் தேதி ஒருத்தர் அப்ளிகேஷன் கொடுத்தாங்க, 5ஆம் தேதி இன்னொருத்தர் அப்ளிகேஷன் கொடுத்தாங்க. டைரக்டா 5ஆம் தேதி கொடுத்தவங்களோட அப்ளிகேஷனுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட் பேசிஸில் தான் இங்க வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசு தெரிவிச்சுக்கிறாங்க.
இது தொடர்பாக தமிழ்நாடு அரசின் நில அளவைத்துறை இயக்குனர் மதுசூதன் ரெட்டி ஒரு அறிவிப்பை ஏற்கனவே வெளியிட்டிருந்தார். தமிழ்நாடு அரசின் உத்தரவுப்படி விண்ணப்பித்த 30 நாட்களுக்குள் பட்டா வழங்க வேண்டும். வில்லங்கம், கோர்ட் வழக்கு ஆகியவற்றின் காரணமாக மட்டும்தான் தாமதம் ஏற்படுவதாக அவர் தெரிவிச்சுக்கிறாரு. பட்டா மனுக்கள் மீது வரிசையாக நடவடிக்கை எடுக்கப்படும், எந்த காலதாமதம் கிடையாது. அப்படி காலதாமதம் செய்தால் சம்பந்தப்பட்ட அலுவலர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மதுசூதன் ரெட்டி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு கிடைத்திருக்கிறது. பட்டா கோருவது மட்டுமல்ல, பட்டா மாறுதல், பட்டாவில் பெயரை சேர்ப்பது, நீக்குவது போன்ற விண்ணப்பங்களும் இருக்கின்றன. மாவட்ட வருவாய் அதிகாரி, கோட்ட வருவாய் அதிகாரி, வட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர் என்று அடுக்கடுக்காக அதிகாரிகள் இருக்கும்போதும் பட்டா தொடர்பான விண்ணப்பங்களுக்கும் குறைகளும் ஏற்கனவே மலை போல் தேங்கி குவிந்திருக்கிறது என்பது புரியாத புதிராக உள்ளது. ஸோ இவ்வளவு பேர் இருந்தும் ஒரு அப்ளிகேஷன் வந்து விண்ணப்பித்து அப்ளிகேஷனை சரிபார்த்து அதுக்குண்டான பட்டா வழங்குவதற்கு இன்னும் காலதாமதம் ஏற்படுவதாகவும் குறைகள் வந்திருக்கிறது. ஆகவே தமிழக அரசின் உத்தரவுப்படி விண்ணப்பித்த 30 நாட்களுக்குள் அவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும். ஒருவேளை அது வில்லங்கமோ அல்லது கோர்ட் கேஸ் இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு பட்டா வழங்குவது தாமதம் ஆகும் என்று மதுசூதன் ரெட்டி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.